ஏய், வந்துட்டாருப்பா. அரசியல் கிறுக்கன் ஆரம்பிக்க போறாரு பாரு. யாருமே இல்லாத ஆளுக்கு டீ ஆத்துவார் பாருவேன். அங்க பாரு.
ஏப்பா, எல்லாரும் வந்துட்டீங்களா என் இடத்துக்கு? இது என் இடம்பா. எல்லா விளக்கமும் சொல்றேன், கேளுங்க. நாட்டு நிலைமை அதிகமா சொல்றேன். நம்ம நாடு நிலைமை எங்க போய்கிட்டு இருக்கு தெரியுமா? இது என் புலம்பல் மட்டும் இல்ல, இது அரசியல் புலம்பல். நீங்க தயவு செய்து நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்கய்யா, விளக்கமா கேளுங்கய்யா. நான் படுற பாடு, இந்த நாட்டுல இருந்துகிட்டு மக்கள் செய்யற வேதனையை பார்த்துட்டு நான் துடிக்கிறேன்.
ஏய், பத்தியாயா, ஆரம்பிச்சிட்டாரா?
ஏய், அவர் ஒரு அரசியல் கிறுக்கு. அவருக்கு எதுவுமே பேச தெரியாது. என்ன இவர் பேசி இங்க வந்து நாட்டை வந்து நட்டமா நிறுத்த போறாரா?
40ல வந்து அரசியல் எப்படி இருந்துச்சுன்னா, வெள்ளையன்ட்ட இருந்து நம்ம நாடை காப்பாத்த 1940ல சாட்டையடி, சவுக்கடி, செக்கிழுக்கிற தண்டனை அத்தனையும் வாங்கி நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தா அந்த அரசியல். எங்க அப்பா காலத்துல என்னடானா, கக்கனு காமராஜர் வாழ்ந்து இலவச உணவு கொடுத்து எல்லாம் பண்ணி நாட்டை காப்பாத்துனாங்க. குளங்களை கட்டி நீர் தேக்கங்களை பண்ணாங்க. ஆனா இப்ப என் காலத்துல குளங்களெல்லாம் வந்து வந்து பிளாட் ஆயிருச்சு. பிளாட் எல்லாம் வந்தீங்கன்னா பிளாட் இருக்க இடத்துல ஃபுல்லா இதுவாகி ஜேசிபி வச்சு நெயிறு குளம் குட்டை எல்லாத்தையும் தோண்டி மழை காலம் வருது. இப்ப ஐப்பசி மாசம் 3 மாசம் மழை காலம். இந்த மழை காலத்துல தேங்க வேண்டிய தண்ணி உள்ள வீட்டுக்கு நாட்டுக்குள்ளே வருது. அதனால ஏரிகளை வந்து தோண்டி குடியும் குடித்தனமா இருக்கிறதுக்கு எல்லா வேலையும் பாக்குறீங்க. கடையா திறக்கிறீங்க, தொழிற்சாலையா திறக்கிறீங்க, டாஸ்மாக் தொழிற்சாலையா திறக்கிறீங்க. அதை வந்து மக்கள் வந்து குடும்பத்தோட திருந்துறதுக்கு ஏதாவது வழிகாட்டுங்க.
இல்லப்பா.
பெரிய பெரிய அரசியல்வாதிகளே ஒண்ணும் செய்ய முடியல. இவர் கிறுக்கு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. இவர் யாரு நினைச்சா என்ன நினைப்பாங்க தெரியுமா? கிறுக்குன்னு நினைப்பாங்க.
சரி, அதை விடு.
ஜேசிபி காரரே, இங்க வாயா. அதாவது பாரு, மேடு பள்ளம் குழி குட்டையா இருக்குது, தண்ணி எப்படியா போகும்? வந்து எப்படியா எடுத்து ரெடி பண்ணியா. மழை காலம் வருது, தண்ணி எங்கேயா போகும்? ஏயா இப்படி இருக்க? சட்டு புட்டுன்னு ஏதாவது வழியை பாருங்கய்யா. இங்க பிரைம் மினிஸ்டர் வர்றாருயா, ரோட சுத்தம் பண்ணியா, மணல் அள்ளியா, நீட்டா பண்ணியா, வர்றவங்க மக்கள் பார்க்கணும்யா. அவர் பிரதமர் வர்றாரு, சுத்தமா இருக்கணும்யா நாடு. ஏரி குளம் குட்டையெல்லாம் பிளாட்டா போய் கிடக்கையா, எங்கேயா தண்ணி போகும்? பள்ளத்தை தோண்டி வச்சாதாயா தண்ணி வரும். என்னய்யா வாழ்க்கை, இப்படி அரசியல் நடந்தா என்ன ஆகுறதுயா? மக்கள்லாம் எங்கேயா போறது?
டெய்லி இந்த பார்க்ல வந்து பேசிக்கிட்டே இருக்காரு, என்ன காரணமா இருக்கு? அவரை கூப்பிடுவோமா?
கூப்பிடு, கூப்பிட்டு கேட்பான். ஏ, நீ அரசியல்வாதியா நீ மெண்டலாயா?
ஏமா, இங்க வாமா. நாட்டை கூட்டுமா, வீட்டை கூட்டுமா, தெருவை கூட்டுமா, மொத்தத்துல போய் காட்டுல போய் சுத்தம் பண்ணிட்டு வாமா, வெட்டிட்டு வாமா. என்னம்மா வாழ்க்கை? வெட்டிட்டு வாமா, சுத்தம் பண்ணுமா, வீட்டை சுத்தம் பண்ணுமா. நாடே இப்படி இருக்கம்மா, எங்கிட்டுமா சுத்தத்துக்கு போறது?
ஹலோ கவுன்சிலரா, என்னப்பா எங்க இருக்கீங்க? எந்த ஊர்ல இருக்கீங்க? இங்க ஏரியால பார்த்தா இப்படி மோசமா இருக்கு. வந்து எல்லாரும் பெரியார் நிலையத்துல இருக்க சுத்தி இருக்க உங்க ஏரியா ஃபுல்லா இப்படி மோசமா இருக்குப்பா. எங்க பார்த்தாலும் தண்ணி தேங்குது. இதை சரி பண்ண வேணாமா? கவுன்சிலரா வந்தீங்க, காட்சியை தான் பாக்குறீங்க தவிர வந்து ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுங்க. தெருவை சுத்தம் பண்ணுங்க, மக்களை கூட்டு வந்து அதை இது சரி பண்ண விடுங்க.
இப்படி நம்ம பார்க்ல டெய்லி இப்படி புலம்புறாரு, அவரை கூப்பிட்டு என்னன்னு கேட்போமா?
கூப்பிடுங்க, அவரை கூப்பிடுங்க.
ஏய், எது அடிப்பாராயா?
எதுக்கு அடிக்கிறாரு? கூப்பிட்டு கேட்கறதுக்காக அடிப்பாரா அவரு?
இல்ல, பேசுனா நம்மள எதுவும் வைவாரான்னு கேட்டேன்.
ஏய், இங்க வாப்பா. என்ன இந்த பார்க்ல நீ வந்து லூசு மாதிரி மென்டல் மாதிரி உளறிக்கிட்டு திரிய, என்ன காரணம்? ஆ?
ஐயா வணக்கம்ங்க. உட்காருங்க உட்காருங்க.
உட்காரு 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 உட்காரு.